Hi friends, welcome to kathijawithiq. திருச்சினா உங்களுக்கு என்னங்க நினப்பு வரும்? மலைக்கோட்டை தானே. மலைக்கோட்டை மட்டும் கிடையாதுங்க, திருச்சிக்கு அடையாளம் ரெண்டு. ஒன்று மலைக்கோட்டை, இன்னொன்று மக்கள் எல்லாம் விரும்பி வாங்குகிற ஜவுளி நிறுவனமான trichy sarathas. இது ரெண்டும் தான் எங்கள் திருச்சியோட மெயினான அடையாளங்கள். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் சாரதாஸுக்கு தான் துணி எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். பார்த்து ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் நான் ஒரு வருஷம் ஆச்சு வந்து. மற்ற கடைகளெல்லாம் போய் எடுப்பேன், இங்கே வந்ததே இல்லை. ரொம்ப வருஷம், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதுன்னு வைங்களேன் இங்கே துணி எடுத்து. சரி இன்றைக்கி வந்து இங்கே நம்ம இங்கே எடுப்போம் அப்படின்ட்டாக வந்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. பார்க்கவே பயங்கர பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நான் வரும்போதெல்லாம் உள்ளே ஒர்க்கு நடந்துக்கிட்டே இருக்கும். வேறு ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, தடுப்பு வச்சு வச்சு பார்த்துட்டே இருப்பாங்களா, அதனால எனக்கு தெரியாது. இங்கே பாருங்களேன், இதை பார்த்தா ஒரு ஜவுளி கடை மாதிரியாங்க இருக்குது. ஜவுளி கடல்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி இருக்குது. எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். ஒரு திருவிழா, ஒரு காலையில் சண்டே காலையில் தான் போனேன். திருவிழா கூட்டம் மாதிரி இருக்குது பாருங்கள். திருச்சியில் பாதி மக்கள் இதுக்குள்ளே தான் இருப்பாங்க போல இருக்கு. அவ்வளோ ரஷ் இருக்குது பார்த்தீங்களா. எல்லா ட்ரெஸ்ஸுமே இங்கே கிடைக்குங்க. எதுவுமே இல்லைன்னு போகணும், எல்லாம் பட்ஜெட் வைஸாகவே கிடைக்கும். கம்மியான விலையிலையும் கிடைக்கும், அதிக விலையிலையும் கிடைக்கும். நம்ம என்ன இஷ்டமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, கீழே முட்டை வடிவில் ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. இந்த சைடு போயிட்டு அந்த சைடு வருமா, அதை தான் பிள்ளைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்குங்க. மெயினாக நான் இங்கே வந்து இன்ஸ்கர்ட் வாங்குறதுக்கு தான் வந்தேன். ஏன்னா இன்ஸ்கர்ட் இல்லை, கொஞ்சம் ரெண்டு மூணு இன்ஸ்கர்ட் கிழிஞ்சிருச்சு. சரி வாங்கலாம். திருச்சி சாரதாஸில் எடுத்திங்கன்னா இன்ஸ்கர்ட் வந்து நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஒன் எயிட்டியில் ஒன்று வச்சுருந்தாங்க, டூ ஹண்ட்ரடில் ஒன்று வச்சுருந்தாங்க. ரெண்டே குவா ரெண்டு ப்ரைஸ் தான் வச்சுருந்தாங்க. நான் வந்து டூ ஹண்ட்ரடில் தான் எடுத்தேன். ஒரு மூணு இன்ஸ்கர்ட் எடுத்தேன் நான், பார்த்துக்கோங்களேன். நல்லாயிருக்கும். இங்கே துணி வந்து எத்தனை வருஷம் ஆனாலுமே ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். ஒரு தடவை தான் சாயம் போகும், மற்ற சாயம் அவ்வளோ கூட போகாதுங்க, லைட்டாக போகும், அதுக்கப்புறம் சாயமே போகாதுங்க. நல்லாயிருக்கும் துணி. அதனால தான் நான் வந்து இன்ஸ்கர்ட் எடுக்கணும்னா நான் வந்து sarathas வந்து தான் நான் எடுப்பேன். வேறு ஒரு தடவை வெளியே எடுத்து பார்த்தேன், எனக்கு சூட் ஆகலை, நல்லா இல்லை. அதெல்லாம் திருச்சி சாரதாஸில் தான் எடுக்கிறது. அவங்க வந்து இந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸும் ஃபேன்சி ஐட்டம்ஸ் நிறையா வச்சுருக்குறாங்க, கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. குறைஞ்ச விலையிலேருந்து அதிக விலை வரைக்குமே வச்சுருக்குறாங்க. குறைஞ்ச விலையில கூட அவ்வளோ அழகழகாக இருக்குது. குட்டீஸ்க்கெல்லாம் குறைஞ்ச விலையில வாங்கி போட்டாலே போதுங்க, அதுக்கு அத்து கையில் கொடுத்துருங்க. ரொம்ப விலைக்கெல்லாம் வாங்க தேவையே இல்லை. நீங்கள் ஏதாவது ஆர்னமெண்ட்ஸ் அந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ் வாங்கினா இங்கே ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஆசை தான் நமக்கு விடுமா, இன்ஸ்கர்ட் எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தேன். ஆனால் ஆசை விடலை. எனக்கு நைட்டி எடுத்து கொடுங்கன்னு கேட்டேன். நான் பொ பெரும்பாலும் நான் வந்து காட்டன் யூஸ் பண்ண மாட்டேன், பனியன் கிளாத் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் பனியன் கிளாத்தில் தான் நைட்டி எடுக்க வந்தேன். எவ்வளோ வெரைட்டி தெரியுமாங்க பனியன் கிளாத்தில் இருக்குது. ரேட்லாம் ரொம்ப சீப்புங்க. ஒன் எயிட்டி இல்லை டூ ஹண்ட்ரட், அதுக்கு மேலே தாண்டவே தாண்டாது. அவ்வளோ சூப்பர் சூப்பர் நைட்டிங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல. எல்லாமே நல்லாயிருக்கு. எல்லாத்தையும் எடுத்து தருவாங்களா, அடிச்சிருவாங்க நம்மளை. அதனால நான் ஒரு ஒரு ரெண்டே ரெண்டு நைட்டி எடுத்தேன். இவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் உடுத்துனதே இல்லையா, இப்போ தான் வந்து இந்த நைட்டி வாங்குறாங்க. கேட்டுக்கிட்டாங்க, நல்லா இருக்குமா நல்லா இருக்குமான்னு. சூப்பராக இருக்குங்கன்னு சொன்னேன். இவர் தான் நம்ம திருச்சி சாரதாஸை உருவாக்குன ஃபவுண்டர். இவர் தான்.
ஏ மேலே பார்த்தீங்கன்னா மயில் தோகையில் அமைச்சிருக்காங்க பாருங்கள். சீலிங் அப்படியே லைட்டை கூட போட்டுட்டு விட்டுறலாம். ஆனால் எவ்வளோ கலை நயத்தோடு அதை அமைச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே கீழே வந்தோம். வந்தீங்க பார்த்தீங்களா விளையாடுறத. என் பாப்பாவுக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு, இந்த முட்டைக்குள்ளே போயிட்டு வரணும். அவளுக்கு மட்டுமா ஆசை இருக்கும், நமக்கும் தானேங்க ஆசை இருக்கும். நம்மளும் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வெளியில் வந்தாச்சு. பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிருச்சு. இதான் எங்கள் sarathas, எங்கள் திருச்சியோட க கடை வீதியை பார்த்துக்கோங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் நிறையா கடைங்க, சூப்பராக இருக்கும். இதான் trichy sarathasோட என்ட்ரன்ஸ். எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. அப்படியே ஒரு கிளிப் எடுக்கலாமேன்னா எடுத்தோம், ஆசையாக இருந்துச்சுன்னு எடுத்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு. அப்படியே வழியில் வந்து நாவப்பழம் பலாப்பழம் ஏதாவது இருந்தால் அப்படியே வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம வந்து நடைய கட்ட வேண்டியதான். என் சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.